இன்றைய தியானம். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். Zephaniah மூன்று பதினைந்து. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, செப்பனியா தீர்க்கதரிசியின் மூலமாய் அவருடைய ஜனத்துக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம், நான் உன்னுடைய ஆக்கினைகளை எல்லாம் அகற்றுவேன், உன் சத்துருக்களை எல்லாம் விலக்குவேன், இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், ஆகவே இனி தீங்கை காணாதிருப்பாய். அடிமைத்தனத்திலும் சிறுமைப்பட்டும் சிறையிருப்புக்குள்ளும் காணப்பட்டதான இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு சொல்லுகிறார், என் மகளே, என் மகனே, நீ என்னை கெம்பீரித்து பாடி துதித்து என்னிலே மகிழ்ந்து களி கூறும் பொழுது கர்த்தராகிய நான் உன் ஆக்கினைகளை அகற்றி போடுவேன், உன்னுடைய சத்துருக்களை நான் விலக்கி போடுவேன், உன்னுடைய தேவனாகிய கர்த்தராகிய நான், ராஜாவாகிய கர்த்தராகிய நான் உன் நடுவில் இருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில தீங்கை காணாதிருப்பாய், இனி காண மாட்டாய். எண்பத்தி ஐந்தாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்திலும் கோராகின் புத்திரர் பாடும்பொழுது, உமது உக்கிரத்தை எல்லாம் அடக்கி கொண்டு உமது கோபத்தின் எரிச்சலை விட்டு திரும்பினீர். கர்த்தர் கோராகின் புத்திரர் கண் காண எப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நடந்தது என்பதை குறித்து அவர்கள் அநேக சங்கீதங்களில் எழுதி வைத்திருக்கிறதை நாம் வாசிக்கலாம். அவருடைய பிள்ளைகளை கர்த்தர் நேசித்து அவர்கள் வாழ்வில் இருக்கிற சிறையிருப்புகளை எல்லாம் கர்த்தர் திருப்பி போட்டு அவர்கள் மேல் இருந்த எல்லா கோபத்தை எல்லாம் எரிச்சலையெல்லாம் விட்டு கர்த்தர் அவர்களுக்கு மனஸ்தாபப்பட்டு அவங்களுக்கு இறங்கி அவங்களை எப்படியெல்லாம் ஆற்றி தேற்றினார் என்பதை கண்கூடாய் கண்ட கோராகின் புத்திரர் பாடுகிறதான சங்கீதம் தான் பிரியமானவர்களே. ஒவ்வொரு சங்கீதத்திலும் அவர்கள் கர்த்தருடைய அன்பை, கர்த்தருடைய உக்கிர கோபத்தை விட்டு அவர் மனம் மாறினதை, அவர் இறங்கினதை அவர்கள் எழுதும் பொழுது அதை வாசிக்கிறதான வேளையில கோராகின் புத்திரர் நாட்களில் மாத்திரமல்ல, இன்றைக்கும் நம்முடைய கண் காண நம்முடைய நாட்களில் கூட கர்த்தருடைய பிள்ளைகள் எத்தனையோ ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்யும் பொழுது கூட கர்த்தர் உக்கிர கோபத்தை விட்டு மனம் மாறி கர்த்தருடைய பிள்ளைகள் நிமித்தம், தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பிள்ளைகள் நிமித்தம் கர்த்தர் ஆக்கினைகளை எல்லாம் அகற்றுகிறார். அவர்கள் நடுவிலே இருக்கிறார். தீங்கை காணாதபடிக்கு நன்மைகளை செய்து கொண்டு வருகிறார் தான் பிரியமானவர்களே. ஏசாயா இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே எட்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார். இன்றைக்கும் கர்த்தரே நம்மிடத்தில் சொல்லுகிறார், என் மகளே, என் மகனே, எதை குறித்து நீ கலங்கி கொண்டிருக்கிறாய்? கர்த்தராகிய நான் என் ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை உனக்காக அனுப்பி நீ அடைய வேண்டிய எல்லா விதமான தண்டனைக்கு பதிலாக என் ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை உனக்காக அனுப்பி அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்கி இருக்கிறார். ஆகவே உன்னுடைய முகத்தில் இருக்கிற எல்லா கண்ணீரையும் துடைத்து அவருடைய ஜனமாகிய உன்னையும் உன் குடும்பத்தில் உள்ளவர்களையும் இந்த பூமியிலே நிந்தையாய் இராதபடிக்கு எல்லா நிந்தையும் நீக்கி போட்டுட்டு, எல்லா வேதனையும் நீக்கி போட்டுட்டு, எல்லா துன்பத்தையும் நீக்கி போட்டுட்டு ஆசீர்வதிக்கும்படிக்கு என் குமாரனை நான் அனுப்பி தந்தேன். ஆகவே நீ எதுக்கு கலங்குற? கர்த்தரே இதை சொல்லுகிறார். நம்மிடத்தில் கர்த்தர் இந்த வார்த்தையை நேரடியாய் பேசுகிறார். ஆகவே ஆண்டவரே, நான் எதை குறித்தும் கலங்காதபடிக்கு இந்த நாளிலே நான் உம்மை ஸ்தோத்தரிக்க, துதிக்க, ஆராதிக்க, மகிமைப்படுத்த முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு உம்மிலே களிகூர எனக்கு கிருபை தாரும் ஜெபிக்க போகிறோம். நம்முடைய ஆக்கினைகளை அவர் அகற்றி விட்டார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஆக்கினைகளை அகற்றி விட்டவர் என்னுடைய உங்களுடைய ஆக்கினைகளை அகற்றிவிட்டு நம்முடைய சத்துருக்களை எல்லாம் நம்மை விட்டு விலக்கிட்டு இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் நம் நடுவிலே இருந்து இனி நாம் தீங்கை காணாதபடிக்கு, இனி தீங்கை காணாதபடிக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். ஏனென்றால் இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் அவர் நம் நடுவில் இருக்கிறார். ஆமேன். பிரியமானவர்களே, நாளை தினம் நம்ம எல்லாரும் கர்த்தருடைய ஆராதனைக்கு கடந்து செல்ல போகிறோம். அதற்கு முன்பதாக இந்த நாளிலே ராஜா, எங்களுடைய காரியங்கள் எது தடையாக இருந்தாலும், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு தடையாக எவைகள் இருந்தாலும் அவைகளெல்லாம் கர்த்தாவே உம்முடைய பலிபீடத்திலே நாங்கள் வைக்கிறோம். நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்க கிருபை தாரும், எங்கள் ஆக்கினைகளை அகற்றும், எங்கள் சத்துருக்களை விலக்கும், எங்கள் ராஜாவாகிய கர்த்தர் எங்கள் நடுவிலே இரும். இனி எங்கள் வாழ்வில் நாங்கள் தீங்கை காணாதபடிக்கு எங்களை ஆசீர்வதியும்னு சொல்லும் பொழுது உண்மையாகவே பிரியமானவர்களே, நீங்கள் சகரியாவின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டு ஒன்பது ஆகிய வசனத்திலே வாசிக்கிறபடி கர்த்தர் உங்களையும் என்னையும் காப்பார். எட்டாம் வசனத்தில் என்ன சொல்லுகிறார்? பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை கொள்ளையிட்ட ஜாதிகள் இடத்துக்கு என்னை அனுப்பினார், உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். ஆகவே கர்த்தர் சொல்றார், உங்களை தொடுறவன் என் கண்மணியை தொடுகிறான். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சேனைகளின் கர்த்தர் இந்த நாளிலே நம்முடைய ஆக்கினைகளை எல்லாம் அகற்றி விட்டு நம்ம அவரை ஸ்தோத்திரம் பண்றதுக்கு, துதிக்கிறதுக்கு கர்த்தர் கிருபை தரும்படிக்கு இந்த வார்த்தை கொடுக்கிறார். நன்றி சொல்லி ஜெபிக்கலாமா? பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். எந்த அடிமைத்தனத்துக்குள் நாங்கள் இருந்தாலும் இந்த நாளிலே எங்கள் ஆக்கினைகளை எல்லாம் அகற்றி விட்டீர் என்ற விசுவாசத்தோடு உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் சத்துருக்களை விலக்கி விட்டீர் என்ற விசுவாசத்தோடு உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் ராஜாவாகிய கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கிறீர் என்ற விசுவாசத்தோடு உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இனி இனி நாங்கள் தீங்கை காணாதபடிக்கு கர்த்தர் எங்களுக்கு உம்முடைய விலையேற பெற்ற பாதுகாப்பை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கண்மணியை போல எங்களை காக்கிறவராய் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. பாபிலோனுக்குள் காணப்படுகிற யாராயிருந்தாலும் அவர்களை கர்த்தர் விடுவியும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.